சாய்ராம் வணக்கம். இது திங்கட்கிழமை மதியான ஆரத்தி. திங்கட்கிழமை மதியான ஆரத்தி அப்பாவோட புகைப்படத்தை பார்க்குறீங்க. இந்த புகைப்படத்தை ஒரு சாய் சகோதரி எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இதில் ஒரு பெரிய விசேஷமே நடந்திருக்கு. அதை நம்ம கூர்ந்து கவனித்தா நமக்கு தெரியும். அப்பாவுக்கு ஆரத்தி காமிச்சு அப்பாவுக்கு சாப்பாடெலாம் போடுறாங்க. அப்பா நமக்கு நாம் என்ன தெய்வமாக நினைக்கிறோமோ அந்த உருவத்தில் நமக்கு காட்சி கொடுப்பார். அது சாய் சச்சரிதத்தில் நிறைய இடத்துல இருக்கும். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். சிவனாக காட்சி கொடுத்திருக்கிறார், ராமராக காட்சி கொடுத்திருக்கிறார், தன்னுடைய குரு தெய்வமாக காட்சி கொடுத்திருக்கிறார், தன்னுடைய தந்தையாக காட்சி கொடுத்திருக்கிறார். சாய் பக்தர்கள் பாபாவை எந்த உருவத்தில் பார்க்கணும்னு நினச்சா உடனே அந்த உருவத்தில் அப்பா காட்சி கொடுத்துருக்கிறார் சாய் சச்சரிதத்தில். அப்பேற்பட்ட நமது குரு இந்த நிகழ்ச்சியில் அவர் வேலாக காட்சி கொடுத்திருக்கிறார். முருகர் பயன்படுத்துகிற வேல் எவ்வளோ தத்ரூபமாக இருக்கும் பாருங்களேன். அவர் ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா அவருடைய வேல் அவ்வளோ அழகாக வந்திருக்கு. அந்த ஆரத்தியை நான் முழுசாக அதுக்கப்புறம் போய் பார்த்தேன். மயில் இறகுல அந்த வேல் இருக்கிற மாதிரி இருக்கும். உண்மையிலேயே அதை பார்க்க காண கண்கோடி வேணும்னுவாங்கல்ல, எவ்வளோ பெரிய அதிசயம் அப்பா செஞ்சுருக்கிறார். இதை பார்த்தோன்னா நானே மெய் சிலிர்த்து போயிட்டேன். அந்த வேல் தத்ரூபமாக அப்பாவோட உடம்புல இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக அது. நீங்கள் அந்த லைவுக்கு போய் பார்க்கலாம். திங்கட்கிழமை நடந்த மதியான ஆரத்தி லைவு பார்த்தீங்கன்னா இன்னும் தத்ரூபமாக தெரியும். வேலை தாம் நெஞ்சில் சுமந்து கொண்டு இருப்பது போல் அந்த காட்சி இருந்தது. உண்மையிலேயே ஒரு பிரமிப்பிக்கத்தக்க ஒரு விஷயந்தான் இதை நான் எதிர்பார்ப்பேன். ஏன்னா நாம் நிறைய பேர் முருகரை கும்பிட்றவங்க இருப்பாங்க. முருகர் பக்தர்கள் இப்போ நிறைய பேர் சாய்பாபாவை கும்பிட்றாங்க. அந்த பக்தர்களுக்காக பாபா அந்த தன்னுடைய நெஞ்சில் அவ்வளோ அழகாக வேலை காமிச்சு தன்னுடைய முருகர் பக்தர்களை மகிழ்ச்சி அடைய செஞ்சிருக்கிறாரு. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஓம் சாய்.